VidaamuyarchiFirstLook கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் காத்திருந்து வருகிற பொங்கலுக்கு ரிலீஸ். ஓகே, விடாமுயற்சியா குட் பேட் அக்லின்னு விடாமுயற்சி தான் ஏறக்குறைய அப்படின்னு முடிவாயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு வருஷமா அஜித் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் இந்த மொத்த டீமே காத்திருந்தார்கள். ஏன்னா அந்த விடாமுயற்சின்னு எப்போ டைட்டில் வச்சாங்களோ அது விடாமுயற்சின்ற ரேஞ்சில் தான் வந்து அது கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அது காரணம் என்னன்னா அஜர்பைஜான் படப்பிடிப்பு, அது ஏற்பட்ட நிலைமைகள் எல்லாம் பேசிட்டோம் நாம. இப்போ என்ன ஒரு புது பஞ்சாயத்து லைக்கா மீது வந்து நிற்குதுன்னா, பிரேக் டவுன் படத்தினுடைய அப்பட்டமான காப்பி இது, இன்ஸ்பயர் கிடையாது, காப்பி அப்படியே சுட்டுட்டாங்க. இப்போ அந்த பிரேக் டவுன் பட நிறுவனம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கேட்டு அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக லைக்கா நிறுவனத்திற்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி லைக்கா தரப்புலேருந்து எந்த பதிலும் இது வரைக்கும் வரல. அதே சமயம் இந்த படத்திற்கு பிரேக் டவுன் படம் தான் ஓகே, இதுதான் கதை அப்படின்னு அஜித் முடிவு பண்ணதாகவும், அதை நீங்க முறைப்படி ரைட்ஸ் வாங்கிடுங்க அப்படின்னு மகிழ் திருமேனிக்கும் லைக்கா நிறுவனத்துக்கும் அவர் சொல்லிட்டு அவர் நடிக்க போயிட்டாரு. வாங்கினாங்களா வாங்கலையான்னு தெரியல. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, ஏற்கனவே எப்போ பார்த்த மாதிரி இருக்குது பிரேக் டவுன் படம், மறுபடியும் ஒரு முறை பார்ப்போமே அப்படின்ட்டு இன்னைக்கு அந்த படத்தை பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் வெளிவந்த அந்த படம். எப்ப இந்த படத்துக்கா இப்படி நீங்க ஒரு சண்டை போட்டுக்கிறீங்க, இந்த கதைக்கா இவ்வளவு மெனக்கிட்டுருக்காங்க, இந்த கதைக்கா ஒரு நூத்தி ஐம்பது கோடி கேட்டிருக்காங்க, உலகத்துல கதையே இல்லையா? தமிழ் சினிமாவில் கதையாசிரியர்கள்ன்ற ஒரு இனம் இருந்தது, அந்த இனமே அழிஞ்சிருச்சா? இன்னைக்கும் நல்ல நல்ல கதைகள்லாம் வச்சுட்டு இருக்காங்களே, ஏங்க அவங்க கிட்டலாம் கதை வாங்க மாட்டேங்கிறீங்க? இப்படி ஒரு உலகமகா சிறப்பு மிக்க படத்திற்கா இவ்வளவு பெரிய போட்டி நடக்குது? நான் தவறா சொல்ல, நான் நீங்க ஸ்டோரினாலே ஒன் டு நைன் தான், ஒன்னிலிருந்து ஒன்பது வரை தான் கதை. நீங்க எது வேணுமோ அதை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதே சமயத்துல ஒத்த சிந்தனை அப்படின்வாங்க வந்து, ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயம் தோணுனா இன்னொருத்தருக்கும் தோணலாம் வந்து. சரி, இன்ஸ்பயர் ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, பிரேக் டவுன் என்னதான் ஏன் கதை அப்படின்னு ஒரு ஒரு மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு கணவன் ஒரு ஊருக்கு போறான், ஒரு ஒரு வெளிநாட்டுக்கு போகிறான். அந்த போகும் பொழுது அந்த மனைவி கடத்தப்படுகிறாள். அப்ப போய் ஒவ்வொருத்தரும் அவன் கேட்கறான். கேட்டவொடனே அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் வித்தியாசமான ஆளா இருக்கிறான். எவனை பார்த்தாலும் திருட மாதிரி இருக்கிறான். ஒண்ணுமே பதிலே இல்லை. அந்த ஊரே ஒரு மாதிரி அந்த பூலோகத்திலிருந்து ஒரு வித்தியாசமான ஊரா இருக்குது. தன் மனைவியை கண்டே பிடிக்க முடியல, எந்த க்ளூவும் கிடைக்கல. கடைசி வரைக்கும் போராடுறான் போராடுறான் மனைவி தேடி போராடிக்கிட்டே இருக்கிறான் வந்து. யாருக்கும் ஒன்றும் பதிலே இல்லை, பதிலே சொல்ல தெரியல, சொல்லவும் மாட்டேன்றாங்க. இவனுக்கு பெரிய அது என்ன காரணம் ஏது அப்படின்ற ஒரு பெரிய சஸ்பென்ஸாவே இருக்குது. கடைசியில கண்டுபிடிச்சானா இல்லையா அப்படின்னு தான். எனக்கு பார்த்தா ரொம்ப ஸ்லோவா போகுதுங்க அந்த படம். பிரேக் டவுன் வந்து பெரிய விறுவிறுலாம் ஒன்றும் போகல, ரொம்ப ஸ்லோவாக பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் வந்த அந்த படம் மொத்தமாக வந்து ஒரு இருபது பேர் தான் நடிச்சிருக்கிறாங்க. சரி, இந்த கதையை ஏங்க சூஸ் பண்ணாங்க, இந்த கதையை ஏன் அப்படி இருந்தாங்க, இதுக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கேட்டு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்களா, வேற திரும்ப சொல்றது கதையே இல்லையா? ஒருவேளை இந்த இந்த கதையை பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி மகிழ் திருமேனி வேற ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னும் முழு படத்தை பார்க்காமல் வெறும் டீசரை பார்த்துட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்பகத்தன்மைன்னு தெரியல வந்து. ஒருவேளை இதை இதுதான் அப்படின்னு கதை, இந்த படம் தான் நம்ம வந்து எடுக்க போறோம் அப்படின்னா அது முறைப்படி லைக்கா ரைட்ஸே வாங்கியிருக்கலாமே.
ஏன்னா இது தமிழ் சினிமாவில் காலாகாலமாக நடக்கிற ஒரு விஷயம். ஏதாவது ஒரு படம் வந்துட்டா அந்த படம் வந்து இதுல இருந்து எடுத்துட்டாங்க, அதுல இருந்து சுட்டுட்டாங்க. அதில் அதிகம் அடிபடுற பேர் வந்து கமலஹாசன், மணிரத்னம். திரும்ப திரும்ப கமலஹாசன்லாம் வந்து இந்த எது சொல்றேன், ஓடிடி ஏடிடி எல்லாம் வராத காலகட்டங்கள்ல கேசட் இருந்தது இல்லைங்களா, வீடியோ கேசட். அந்த காலகட்டத்திலேயே அப்பெல்லாம் உலக படங்கள்லாம் பார்க்கவே முடியாதுங்க. வந்து உலக படங்கள்லாம் பார்க்கறதுக்கு அப்போ நம்ம திரும்ப சொல்றது தான், சென்னையில் வந்து ஒரு திரைப்பட இயக்கம்னு ஒரு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து வருஷத்துக்கு நாற்பது ரூபா சந்தா கட்டினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு இருபது படம் போடுவாங்க வந்து. அப்போ ஃபிலிம் சேம்பரில் அப்புறமா வந்து சஃபயர் தேட்டர்லாம் ப்ரொஜெக்டர் கொண்டு வந்து போடுவாங்க வந்து. அப்போ போஸ்ட் கார்டில் தான் தகவல் சொல்லுவாங்க, அது லேண்ட்லைன் ஃபோன் இல்லாதவங்களுக்கு. அப்படி இருந்தது வேர்ல்டு சினிமா. அந்த காலகட்டங்களே கண்டுபிடிச்சு சொன்னவங்களாம் வந்து இன்னைக்கு உள்ளங்கைக்குள்ளே உலக சினிமா வந்துருச்சு. வந்து நீங்க எந்த படத்துல இருந்து சுட்டீங்கன்ற வரைக்கும் சொல்லிடுவாங்க. இப்படிதான் வந்து ஒரு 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 படம், ஒரு கொரியன் படம், ஒரு கிரைம் ஒரு கிரைம் நிறுவனமே ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த கிரைம் நிறுவனத்தினுடைய தலைவர் வந்து திடீர்னு கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட உடனே அவருக்கு நம்பகத்தன்மையாக இருக்கக்கூடிய, அவருக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக இருக்கக்கூடிய மூணு பேர் வந்து அந்த தலைவர் இடத்துக்கு உள்ள போட்டி போடுறாங்க. அந்த கேங் லீடர் இடத்துக்கு நான் தான் வரணும்னு அந்த மூணு பேருக்குள்ள ஒரு போட்டி நடக்குது. இவங்களை வளர விட்டா கிரைம் ஓவரா மாறிடும் அப்படின்றதுக்காக ஒரு போலீஸை ஸ்லீப்பர் செல்லா அவங்களுக்குள்ள அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த மூணு பேருக்கு ஒருத்தருக்கு நண்பராகிறார் அந்த போலீஸ். அப்ப உள்ள இறங்கி அந்த போலீஸ் அந்த மூணு பேரை காலி பண்ணாரா, இல்ல அந்த மூணு பேரும் அந்த போலீஸை காலி பண்ணாங்களா? இதுதான் கதை. அந்த படத்தினுடைய பேர் வந்து நியூ வேர்ல்டு, கொரியன் மூவி. இதுதான் இந்த கதையை கேட்டோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செக்கச்சவந்த வானம். ஒரு அப்பா பெரிய பெரிய வஸ்தாதவர், அவர் கொல்லப்படுகிறார். மூன்று மகன்கள் அந்த அப்பாவோட இடத்துக்கு வரணும்னு துடிக்கிறாங்க. விஜய் சேதுபதி ஒரு போலீஸா உள்ள வராரு. நடக்கிறது என்ன அப்படின்னு இந்த படம் வந்த உடனே நியூ வேர்ல்டு படத்தை அப்படியே அடிச்சிட்டார் மணிரத்னம். இது கொரியன் படத்துடைய காப்பி, இதுல வந்து அப்பட்டமான காப்பி, அது அப்படியே மாத்திட்டார் இதை அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. அது அப்படியே கடந்து போயிடுச்சு. வந்து திரும்ப சொல்றது தான், அந்த மேபி அதை பார்த்துருக்கலாம், அதுல இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம், இல்லை மணிரத்னத்துக்கே ஒரு தாட் உருவாக்கிக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இல்லை கதை வந்து வந்து நீங்க ரொம்ப மெனக்கிட்டுக்கிட்டு ஒரு யாரும் செய்ய முடியாத ஒரு வித்தியாசமான கதை செஞ்சீங்கன்னா ரைட், அதுல நாம சொல்லலாம். வந்து சார் ஒண்ணுமே இல்லை, ஒரு ஒரு பேச்சுலர் பார்ட்டி, ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த பேச்சுலர் பார்ட்டியை வந்து ஒரு இடத்துல போய் கொண்டாடுறாங்க, பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அங்கே ஒரு பொண்ணை வர வைக்கிறாங்க. அதில் ஒருத்தன் என்ன பண்ணுறான், ரொம்ப ஃபோர்ஸாக நடந்துக்கிறான். அவன் விருப்பத்திற்கு மாறாக அவன் போய் அந்த பொண்ணை நடந்துக்கிறான். அவன் கத்துறா, கத்துன உடனே அவ இறந்து போயிடுறான். இறந்து போயிட்டோன்னே அந்த ரெசார்ட்ல இருக்கிற அந்த வாட்ச்மேனுக்கு அதை கேட்குது, அந்த சத்தம் கேட்குது. அந்த வாட்ச்மேன் ஓடி வந்து பார்க்குறான். அந்த வாட்ச்மேனையும் போட்டு தள்ளிடுறாங்க. இந்த ரெண்டு பணத்தையும் வச்சு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. வந்து அந்த அஞ்சு பேருக்கும் அந்த ரெண்டு பணத்தை வச்சுன்னு சுத்துறாங்க சுத்துறாங்க. கடைசியில் எடுத்து போய் ஒரு பாலைவனத்துல புதைச்சிடறாங்க, புதைச்சு முடிச்சிடறாங்க. அதன் பிறகு நடக்கிற சம்பவங்கள் தான் என்ன. அந்த படம் வந்து வெரி பேட் திங்ஸ் அப்படின்ற ஒரு ஹாலிவுட்டோட படம். இது அப்படியே வேற மாதிரி நீங்க புரட்டி போட்டீங்கன்னா பஞ்சதந்திரம். அது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப சீரியஸா இருக்கும், கிரைமா இருக்கும். இது ஒரு காமெடியா இருக்கும். வந்து கமலஹாசன், அப்புறமா ஸ்ரீமன், ஜெயராம் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பிக்னிக் போவாங்க. அதில் நடக்கிற சம்பவம் ரொம்ப ரம்யா கிருஷ்ணன் இறந்து போயிடுவாங்க. அதை பணத்தை வச்சுன்னா அவங்க இது பண்ணுறது தான் காமெடியாக பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து இந்த பிரச்சனை வந்தது. இந்த படத்தினுடைய ஹாலிவுட் படத்தினுடைய அப்பட்டமான காப்பியை அப்படியே அடிச்சிட்டாரு கமலஹாசன். கமலஹாசன் ஆரம்பத்துல நிறைய இங்கே மகாநதியில தொடங்கி வந்து அபூர்வ சகோதரர்லேருந்து பல விஷயங்கள் அவருக்கு ஹாலிவுட் படத்தை பார்த்து அடிக்கிறவர் அடிக்கிறவர் மாதிரியான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது. அது மாதிரி வந்து அது மாதிரி வந்து இந்த பிரேக் டவுன் படம் வந்து பெரிய உலகமகா காவியம், யாரும் திங்க் பண்ண முடியாத யாரும் திங்க் பண்ண முடியாத ஒரு கதையாக தான் ரைட்டிங் வந்து ஒரு சாதாரண ஒரு லைன் தானே வந்து இது இன்ஸ்பயர் ஆகி பண்ணியிருக்கலாம். வந்து ஒரு சமயம் வந்து அவங்களுக்கு தோணிருக்கலாம். இல்லைன்னா நம்ம முழு படத்தை வெறும் டீசர் பார்த்து பார்த்துட்டு எதுவும் முடிவு பண்ண முடியாது, மாற்றி இருக்கலாம். ஒருத்தன் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் ஒரு ஃப்ளைட்டில். அவனுக்கு வந்து நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் இப்படியே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. அவன் எங்கே போறான்னு தெரியல. அவனுக்கு வந்து ஒரு டார்கெட் இருக்கு. அந்த டார்கெட் அவன் முடிக்கிறானா இல்லையா அப்படின்னு தான் கதை. இந்த படம் வந்து ஏ டே அப்படின்ற ஒரு கொரியன் படம். இந்த கொரியன் படம் வந்து கொரியாவில் பெரிய ஹிட்டு. இதே போலதான் மாநாடு படத்தினுடைய ட்ரெய்லர் வந்த உடனே இது ஏ டே படத்தை அப்படியே அடிச்சிருக்காங்க, ட்ரெய்லர்லேயே தெரியுது அப்படின்னு சொல்லி அதனுடைய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கு அந்த கொரியன் பட நிறுவனமே விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதாக அப்போ வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ அவர் சொன்னார் வந்து என்ன, உலகத்துல வந்து டைம் லூப் கதை வந்து நிறைய இருக்கு, டைம் லூப் கதை வந்து எக்கச்சக்கமா இருக்கு. அந்த ஏடே படத்தையே நான் அதையே நான் பார்த்தேன் நான். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் படத்தையே எங்க படத்தோடு கம்பேர் பண்றாங்க. நீங்க முழு படமா வரட்டும், ஒரு ஒரு ட்ரெய்லரை பார்த்து நீங்க முடிவு பண்ணக்கூடாது. என்ன வெங்கட் பிரபு பண்ணியிருக்காரு, இது வேற ஒரு ஜானர், இது நீங்க முழுசா வரட்டும். அது மாதிரி நோட்டீஸ்லாம் எதுவும் கேட்டு வரல. அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு படம் ஒரு கதை யோசிக்கும் பொழுது அந்த கதை ஜானர்ல உள்ள படங்களை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அதனுடைய சாயல் வராம இவங்க ஒரு புது கதை ரெடி பண்ற அளவுக்கு நம்ம இயக்குநர்கள் ஒன்றும் சோரம் போற ஆள் கிடையாது. ஆனால் நீங்க அதை பாருங்க அப்படின்னு சொன்னப்போ மாநாடு பார்த்தப்ப தெரிஞ்சது வந்து அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. வந்து அது ஒரு ஒரு பிரில்லியண்டான ஒரு ஸ்கிரீன் பிளே அப்படின்னு டைம் லூப் கதையை வந்து ஒரு சம்பவங்கள் ஒருத்தனுக்கு வந்து மறுபடியும் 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 நடந்துகிட்டே இருக்குது தான் வந்து. அதுதான் வந்து எஸ் ஜே சூர்யாவோட டயலாக்கை வந்து வந்தான் சுட்டான் ரிப்பீட், வந்தா சுட்டான் ரிப்பீட் அப்படின்ற மாதிரி டைலாக் திரும்ப திரும்ப வந்தது. இந்த கதை புரியுமோ புரியாதோ, இதை தமிழ் ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்களோ ஏத்துக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி விமர்சனங்களா இருந்தது. உண்மையிலேயே அது கத்தி மேல நடக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தான் வந்து. கொஞ்சம் அந்த பிசுறு தட்டி இருந்தது மாநாடு வந்து ஃபெயிலியர் படங்க. அது அப்படி அப்படி திரும்பிடுச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா இந்த டூ கே கிட்ஸ் தான். இவங்க தான் கொண்டாட ஆரம்பிச்சது. இவங்க அந்த நேரத்தில் நினைச்சிருந்தாங்கன்னா எப்பா இந்த இந்த கொரியன் படத்துல இருந்து அடிச்சது, இந்த ஹாலிவுட் படத்துல இருந்து சுட்டது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். நியூஸ் அவர் சொன்ன மாதிரி டைம் லூப் கதைகள் இன்னைக்கு வந்து உலக சினிமாவில் நிறைய இருக்குது. அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்ட படம் வந்து மாநாடு. அதுக்காக வந்து அப்பட்டமா இந்த படத்துல இருந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. இன்னொரு படம் கூட சமீபத்துல வந்த ஒரு படம், ஒரு தமிழ் படத்து மேல கூட அந்த படம் பார்த்தோன்னே கட கட கடன் சோசியல் மீடியாவில எல்லாரும் எழுத ஆரம்பிச்சாங்க. அது ஹிட்மேன் ஏஜென்ட் ஜூன் அப்படின்னு ஒரு படம், அதுவும் ஒரு கொரியன் படம் தான். எப்பா இந்த படத்தை பார்த்து நம்ம இதை அடிச்சுட்டாங்க இதுதான் அப்படின்னு ஏறக்குறைய அதனுடைய சாயல் இருக்கும். ஆனால் படத்தை முழுசா பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இல்லை. நான் அந்த படத்தை பார்த்தேன், ஹிட்மேன் ஏஜென்ட் ஜூனை பார்த்தேன். வந்து ஒரே ஒரு சம்பவம் மட்டும் அந்த ஹீரோவோடு ஒத்து போற அந்த கேரக்டர், அது வேற எந்த படமும் இல்லை, சிவகார்த்திகேயன் நடித்த மாவீரன் படம். ஒரு கோழைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பயந்த ஒரு ஒரு நபர் வந்து அவர் எந்த வெளி விஷயத்துல எந்த ஒரு வன்முறையும் ஒரு சின்ன சலசலப்பு நடந்தாலும் ஓடி வந்து ஒளிஞ்சு பாப்புல. தன்னுடைய அந்த ஆற்றாமை இயலாமை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அவர் ஒரு கார்ட்டூனிஸ்ட், அதுல வெளிப்படுத்தக்கூடியவர். ஒரு கார்ட்டூன் மூலியமா அந்த கோபத்தை, இப்ப நீங்க பஸ்ல ஒருத்தன் காலை மிதிச்சிட்டான்னு வச்சுங்க, அவன் சாரி சொல்லனா பெரிய கோபம் வரும். வந்து என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த கோபத்தை. ஏன்னா அவன் தன்னை விட பலசாலியா இருப்பான், ஒரு ரவுடி மாதிரி இருப்பான், ஒரு போக்கிரி மாதிரி இருப்பான், வச்சுட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். அந்த கோபத்தை ஒரு சாமானியன் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வெளிப்படுத்துவான் வந்து. இதுதான் திரைப்படத்தினுடைய ஒரு பெரிய பலமே வந்து, அந்த கோபத்தை வெளிப்படுத்துவான் வந்து. அப்படி ஒருத்தன் ஒரு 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 இளைஞன் தன்னை சுற்றி நடக்கிற தவறு, அந்த தவறை வந்து இவனால தட்டி கேட்க முடியாது. ஏன்னா இவன் பலவீனமானவன். அப்ப என்ன பண்றான், இவனுக்கு கார்ட்டூன் வரை தெரியும் பொழுது அந்த அந்த கார்ட்டூன் மூலியமா அதை வெளிப்படுத்துறான். அவனுக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைக்குது, அவன் மாவீரன் ஆகிறான். பட் இந்த படம் இருக்கு இல்லைங்களா, ஹிட்மேன் ஏஜென்ட் ஜூன் வந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு படம் வந்து. அந்த ஹீரோ கார்ட்டூன் வரைவர், அவ்வளவுதான் வந்து. அவரும் வந்து ஒரு பலவீனமானவர், ஒரு கோழையானவர் அது. மற்றபடி இதுக்கு அதுக்கு அந்த ஸ்கிரீன் பிளேக்கு சம்மந்தமே இல்லை. இது மாதிரி நம்ம தொடர்ச்சியா வந்து எல்லா படங்களையும் ஒப்பிட்டு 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 பேசிக்கிட்டே இருக்கலாம். காரணம் என்னன்னா, திரும்பவும் சொல்றதுதான், கதை என்பது ஒன் டு நைன் மட்டும்தான். அதே போலதான் விடாமுயற்சி படத்தினுடைய வெறும் டீசரை மட்டும் நீங்கள் கணக்கில் வைத்துக்கொண்டு சொல்ல முடியாது. இன்னும் படக்குழு அது சம்பந்தமா எதையுமே விளக்கம் கொடுக்கல. அதுக்குள்ளே வந்து இதுக்கு நூத்தி ஐம்பது கோடி நஷ்ட ஈடு கேட்டிருக்காங்க, இருநூத்தி ஐம்பது கோடி வந்து இது பண்ணியிருக்காங்கன்றதுலாம் ஆதாரமற்ற செய்தி. அதே சமயத்தில் இங்க தமிழ் சினிமாவில் உள்ள இயக்குநர்களுக்கு தயவு செய்து கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இன்றும் கதையாசிரியர் என்ற ஒரு இனம் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த இனத்தை தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு பாரதிராஜா ஆகட்டும், ஒரு கே எஸ் ரவிக்குமார் ஆகட்டும், எல்லாரும் வந்து கதையை வெளியே இருந்து தான் வாங்குவாங்க. வெளியிருந்து வாங்கும் பொழுது அவர்கள் அந்த கதையை மாத்துறதுக்கும் அவர்கள் அந்த வடிவமைக்கிறதுக்கும் ஒரு ஈஸியா இருக்கும். இப்ப எல்லாரும் இப்ப ஒரு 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 இயக்குனரை ஒரு கதையை எழுதுறாருன்னா அந்த கதை அவருக்கு சிறந்த கதையா தான் இருக்கும். வெளியே இருந்து ஒரு கதை வாங்கும் போது வெளியே இருந்து ஒரு மாறுபட்ட கதைகளோடு வாங்கலாம். வந்து எவ்வளவு பேர் இதே கோடம்பாக்கத்தில், சாலிகிராமத்தில், வளசரவாக்கத்தில் கதையை தலையிலும் தோளிலும் சுமந்து கொண்டு இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க எத்தனையோ இளம் இயக்குனர்கள். அவங்களுக்கு டைரக்ஷன் வாய்ப்பு கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நல்ல கதை இருந்தால் கொடுப்பா, அதுக்கான சன்மானத்தை கொடுக்குறோம், டைட்டில் கார்டு உன் பேரை போடுற அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி நம்ம இங்கன்னா இங்க இல்லாத கதையாசிரியர்களா, இங்க இல்லாத ஜாம்பவான்களா, சினிமா தமிழ் சினிமாவில் சாதிக்காதவர்களா, இவங்க ஏன் கொரியன்ல இருந்தும் ஹாலிவுட்ல இருந்தும் பெல்ஜியத்துல இருந்தும் பிரான்ஸ்ல இருந்தும் படத்தை அடிக்க வேண்டும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் மீறி விடாமுயற்சி உண்மையிலே எப்படியாப்பட்ட படமாக இருக்கும் என்பது இந்த டீசர் மட்டும் முடிவு பண்ணது. ட்ரெய்லர் வரும் பொழுது தெரியும். அதையும் மீறி பொங்கலுக்கு அந்த படமாக திரைப்படமாக வரும் பொழுது ஒரு அஜித் ரசிகர்கள் தெரிக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விடாமுயற்சி வரட்டும், அப்போது பார்த்துக் கொள்ளலாம். நன்றி.